இயேசு தனது நற்செய்தியைப் பரப்பும் ஊழியத்தைத் தொடங்கியபோது அவர் சீடர்களை அழைத்தார். இயேசு தேர்ந்தெடுத்த பன்னிரண்டு பேரின் பெயர்களை சுவிசேஷங்கள் பட்டியலிட்டன: பேதுரு, ஆண்டிரேயு, யாக்கோபு, யோவான், பிலிப்பு, பர்த்தலமேயு, தோமா, மத்தேயு, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, சீமோன், ததேயு, யூதாஸ் காரியோத்து. இருப்பினும், இயேசு எழுபது சீடர்களையும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க அனுப்பினார், மேலும் பல பெண்கள் அவரைப் பின்தொடர்ந்தனர். இவற்றைக் கருத்தில் கொண்டால், இயேசுவின் சீடர்கள் எண்ணிக்கை பன்னிரண்டை விட அதிகமாக இருந்திருக்க வேண்டும். இயேசு பல வருடங்கள் தம் சீடர்களுடன் வாழ்ந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். மக்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். நோயாளிகளை குணப்படுத்தினார். சீடர்கள் பல தவறுகளைச் செய்து, தங்கள் சொந்த முன்கூட்டிய கருத்துக்களால் பல முறை அவரை ஏமாற்றினாலும், இயேசு இறுதிவரை அவர்களுடன் இருந்தார். மத்தேயு ஐந்து முதல் ஏழு வரையிலான அதிகாரங்கள் மலையில் இயேசுவின் பிரசங்கத்தை விரிவாக்குகின்றன. ஆனால் இயேசு தனது செய்தியைத் தொடங்குவதற்கு முன்பு, அவரைக் கேட்க கூட்டத்தை விட அருகில் வந்தவர்கள் பலர் இருந்தனர். அவர்கள் அவருடைய சீடர்கள். இயேசு மலையில் பிரசங்கித்து நோயாளிகளைக் குணப்படுத்திய பிறகு, அவருடைய சீடர்களில் ஒருவர் அவரிடம், இயேசுவே, என் தந்தை இறந்துவிட்டார். நான் போய் அவரை அடக்கம் செய்வேன். பிறகு நான் உம்மைப் பின்பற்றுவேன் என்றார். கடந்த காலத்திலோ அல்லது நிகழ்காலத்திலோ இறந்தவர்களுக்காக இறுதிச் சடங்குகள், குறிப்பாக பெற்றோரின் இறுதிச் சடங்குகள் மிகவும் முக்கியமானவை. ஆனால் இயேசு தம் சீடருக்கு, இறந்தவர்கள் தங்கள் சொந்த இறந்தவர்களை அடக்கம் செய்யட்டும். ஆனால் நீ என்னைப் பின்பற்று என்று பதிலளித்தார். ஒரு இறுதிச் சடங்கை அடக்கம் செய்வது நிச்சயமாக முக்கியமானது என்றாலும், இயேசுவைப் பின்பற்றுவது இன்னும் முக்கியமானது. எனவே அவர் என்னுடன் வா என்று கூறுகிறார். சீடர் என்ன தேர்வு செய்தார் என்பதை பைபிள் நமக்குச் சொல்லவில்லை. இருப்பினும், சில அடிகள் பின்னால் கேட்டுக்கொண்டிருந்த ஒருவர் சற்று ஏமாற்றமடைந்திருக்கலாம். சில நிமிடங்களுக்கு முன்பு இயேசு அவருக்கு முற்றிலும் மாறுபட்ட ஒன்றைச் சொன்னார்.
இந்த மனிதர் இயேசு பேசிய வார்த்தைகளை நேசித்தார். அவர் பழைய ஏற்பாடு முழுவதையும் மனப்பாடம் செய்யும் அளவுக்கு தன்னம்பிக்கை கொண்ட ஒரு வழக்கறிஞர். இருப்பினும் இயேசுவின் வார்த்தைகள் அவருக்கு எதிரொலித்தது மட்டுமல்லாமல் அவை இன்னும் அற்புதமானவை மற்றும் அழகானவை. எனவே ஒரு கணம் முன்பு இந்த வழக்கறிஞர் இயேசுவிடம் அவருடைய வார்த்தைகளைப் பற்றி மேலும் அறிந்து கொண்டு அவரை பின்பற்ற விரும்புவதாக கூறினார். இயேசுவே, நீங்கள் எங்கு சென்றாலும் நான் உங்களை பின்பற்றுவேன். ஆனால் இயேசு தெரி தெளிவற்ற ஒன்றை போல கூறுகிறார். நரிகளுக்கு குழிகள் உள்ளன, வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உள்ளன. ஆனால் எனக்கு என் தலையை சாய்க்க இடமில்லை. நான் எங்கே போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. எனவே நீங்கள் எப்படி என்னை பின்பற்ற முடியும் என்று இயேசுவே சொல்வது போல் இருக்கிறது. ஆனால் வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் அவர் நீங்கள் என்னை பின்பற்றுவதை நான் விரும்பவில்லை என்று கூறுகிறார். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? வழக்கறிஞர் தன்னை பின்பற்ற விரும்புவதாக சொன்னபோது இயேசு இல்லை என்று கூறினார். ஆனால் தனது சீடரும் எதுவாக இருந்தாலும் என்னுடன் வா என்று கூறினார். இது இயேசு தம் சீடர்களைப் பற்றி எப்படி நினைக்கிறார், அவர்கள் மீது எவ்வளவு அக்கறை கொண்டுள்ளார் என்பதை தெளிவாக காட்டவில்லையா? எல்லோரும் நாம் இயேசுவை பின்பற்றி அவருடைய சீடர்களாக மாறினால் இயேசு நிச்சயமாக நம்மை கவனித்துக் கொள்வார். நாம் அவரை நேசிப்பதை விடவும் அவரை பின்பற்றுவதை விடவும் அதிகமாக நம்முடன் இருக்க விரும்புகிறார். நாம் தவறுகளை செய்து தோல்வியுற்றாலும் அவர் நம்மை தாங்கி நம்மை எழுப்பி மீண்டும் முயற்சிக்க சொல்கிறார். எனவே இன்று நாம் இப்படி ஜெபிப்போம். இயேசுவே, என்னை உமது சீடர் என்று அழையுங்கள்.